சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக இன்றைய பத்திரிகையின் பார்வையில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாடு மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக வனவளம் வனஜீவராசிகள் திணைக்களத்தால் வடக்கு மாகாணத்தில் அதிகூடிய பாதிப்புகள், ஆளுநர் வேதநாயகன். வனவள திணைக்களம் வனஜீவராசிகள் திணைக்களத்தால் வடக்கு மாகாணத்தில் அதிகூடிய பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன என்று வடக்கு ஆளுநர் நா. வேதநாயகன் குற்றம் சாட்டியுள்ளார். நேற்றைய தினம் ஆளுநர் செயலகத்தில் வடக்கு மாகாணத்திற்கு பல்வேறு வகையிலும் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை வினைத்திறனாகவும் ஒருங்கிணைந்து விரைவாக பயன்படுத்துவது தொடர்பில் நடாத்தப்பட்ட கலந்துரையாடலில் கருத்து வெளியிட்ட போதே அவர் மேற்கண்டவாறு கூறியிருக்கின்றார். இதன்போது வனவள திணைக்களம் வனஜீவராசிகள் திணைக்களத்தால் நாட்டில் பல்வேறு பிரதேசங்களுக்கும் பாதிப்பு இருந்தாலும் வடக்கு மாகாணத்தில் அதிகூடிய பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. மக்களின் மீள்குடி அமர்வு, விவசாயம் அபிவிருத்தி உள்ளிட்ட பல்வேறு விடயங்களுக்கு இடையூறாக இந்த இரு திணைக்களங்களின் செயல்பாடுகளும் அமைந்திருக்கின்றன என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக கோட்டபாய வழங்கிய உத்தரவு சட்டவிரோதம், உயர் நீதிமன்றம் தீர்ப்பு. ஜனாதிபதியாக கோட்டபாய ராஜபக்ச இருந்த காலப்பகுதியில் அவர் வழங்கிய உத்தரவு சட்டவிரோதம் என உயர் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்திருக்கிறது. மேலும் அந்த செய்தியை பார்க்கையில் 2020ஆம் ஆண்டு ஹெரோயின் போதைப் பொருள் வைத்திருந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பெண் ஒருவரை பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்காக அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவினால் வெளியிடப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவு முற்றிலும் சட்டவிரோதமானது என உயர் நீதிமன்றம் நேற்று செவ்வாய்க்கிழமை தீர்ப்பளித்தது. இந்த அடிப்படை மனித உரிமைகளை மீறியமைக்காக அரசாங்கம் மனுதாரருக்கு 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக பேலியகொட சிறப்பு விசாரணை பிரிவினால் கைது செய்யப்பட்ட கேனகம பொகுணுவிட்ட பிரதேசத்தில் வசிக்கும் காஞ்சனா பிரியதர்சினி மதுர பெரும என்ற பெண்ணொருவர் சமர்ப்பித்த அடிப்படை உரிமை மனுவின் தீர்ப்பை வழங்கிய உயர் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்தது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. வலம்புரியினுடைய ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் வேலையற்ற பட்டதாரிகளுக்கு தொழிலுக்கு உறுதியான காலை வரையறை வழங்க வேண்டும் சஜித். பட்டலந்த அறிக்கை குறித்து சட்டத்துறையை தீர்மானிக்கும் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவிப்பு. யாழ் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா இன்று ஆரம்பமாகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பொது பட்டமளிப்பு விழா இன்று புதன்கிழமை 19 முதல் 22ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது என்று அந்த செய்தி. உரும்பிராயில் பெண்ணொருவர் சடலமாக மீட்பு, கனடாவிலிருந்து யாழ் வந்தவர் என்ற செய்தியும். கட்டமிடப்பட்ட செய்திகளாக தனிநபர் பாதுகாப்பு சட்டமூலத்துக்கு அமைச்சரவை அனுமதி. வடமராட்சி புறாப்பொருக்கியில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்பு, கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகமும் வெளியீடு. உயிர்த்த ஞாயிறு சூத்திரதாரிகள் விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார் நலிந்த ஜெயதிச தெரிவிப்பு என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழ நாட்டினுடைய ஏனைய முற்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளாக, தென்னக்கோன் மட்டுமல்ல மேலும் பலர் கைதாவார்கள், அரசாங்கம் அறிவிப்பு. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மாத்திரமல்ல, தேடப்பட்டு வரும் மேலும் பல சந்தேக நபர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து செய்திகளாக, பட்டலந்த அறிக்கை விவகாரம் சட்ட நடவடிக்கையை அரசு தீர்மானிக்காது. பட்டலந்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு முன்னெடுக்கப்பட உள்ள நடவடிக்கையை அரசாங்கம் தீர்மானிக்கப் போவதில்லை, மாறாக சட்ட அமுலாக்க நிறுவனங்களே அதனை தீர்மானிக்கும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள், அரசாங்கம் அறிவிப்பு. பால்மா விலை ரூபாய் 50 உயரும். எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இறக்குமதியாகும் பால்மாவின் விலை 50 ரூபாயால் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. லலித் குவன் வழக்கு, கோட்டபாயவுக்கான அழைப்பாணை ரத்தத்தை பரிசீலிக்குமாறு உத்தரவு உயர்நீதிமன்றம் நேற்று விதித்தது என்ற செய்தியும், 19 சுகாதார தொழிற்சங்கங்கள் நேற்று அடையாள வேலை நிறுத்தம், ஆயிரக்கணக்கான நோயாளர்கள் சிரமம். வரவு செலவு திட்டத்தில் தமக்கான கொடுப்பனவு குறைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து 19 சுகாதார தொழிற்சங்கங்கள் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை முதல் 24 மணி நேர வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளன என்ற செய்தியோடு, அர்ச்சுனா எம்பி மீது நடவடிக்கை எடுக்கப்படும். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக சபாநாயகர் சில நடவடிக்கைகளை எடுப்பார் என்று அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்று தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு, தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்ற கோருவோரிடம் போலி ஆவணங்களாம் ஸ்ரீலங்கா பெரமுன கட்சி சொல்கிறது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கோட்டபாயவின் தடுப்பு காவல் உத்தரவு சட்டவிரோதமானது, உயர் நீதிமன்றம் தீர்ப்பு என்று நாங்கள் வலம்புரி நாளிதழில் விரிவாக பார்த்த செய்தி. உடுப்பிட்டியில் சடலம் மீட்பு. உடுப்பிட்டியில் வெற்றுக்காணியில் இருந்து சடலம் ஒன்று நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை மீட்கப்பட்டுள்ளது என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வடக்குக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை முறையாக பயன்படுத்த ஆராய்வு அமைச்சர் ஆளுநர் தலைமையில் நடந்தது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து செய்திகளாக, திருடியவருக்கு புனர்வாழ்வு. வீடு ஒன்றில் நீரிறைக்கும் மோட்டாரை திருடி போதைப் பொருட்களுக்கு அடிமையான நபரை விளக்கமறியலின் பின்னர் புனர்வாழ்விற்கு உட்படுத்த மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. மூளாய் வேரம் பகுதியில் நேற்று முன்தினம் அதிகாலை வீடு ஒன்றிற்குள் புகுந்த திருடன் மோட்டாரை திருடியுள்ளார். இந்த திருட்டு குறித்து வட்டுக்கோட்டை போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டது. இது தொடர்பில் விசாரணை நடாத்திய போலீசார் அன்றைய தினமே 33 வயதான சந்தேக நபரை கைது செய்தனர். அவரிடமிருந்து மோட்டாரும் மீட்கப்பட்டது.
சந்தேக நபர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்று தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அவரை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறும் விளக்கமறியல் முடிவடைந்ததும் அவரை புனர்வாழ்வுக்குட்படுத்தவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி. மணல் கடத்தியவர் கைதானார். அனுமதி பத்திரமின்றி மணலேற்றி சென்ற டிப்பர் சாரதியை சாவகச்சேரி போலீசார் நேற்று கைது செய்தனர். கைதடி பகுதியில் குறித்த டிப்பரை மறித்து சோதனையிட்ட போது அனுமதி பத்திரமின்றி மணல் கடத்தப்பட்டமை தெரிய வந்தது. இதனை அடுத்து 45 வயதான சந்தேக நபரை போலீசார் கைது செய்தனர். சந்தேக நபரை சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர் என்றவாறும் இந்த செய்தி காணப்படுகிறது. சாவகச்சேரி பேருந்து நிலையத்தில் சுத்திகரிக்கப்பட்ட குடி தண்ணீர் தாங்கி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற விபத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் படுகாயம். யாழ்ப்பாணத்தில் நேற்று காலை 8:10 மணியளவில் 2 மோட்டார் சைக்கிள்கள் மோதி இடம்பெற்ற விபத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் சென்ற மற்றையவர் சிறிய காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சுன்னாகம் கொமர்ஷியல் வங்கிக்கு முன்பாக தெல்லிப்பளையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்த 2 மோட்டார் சைக்கிள்கள் மீது அதே திசையில் வந்த இன்னொரு மோட்டார் சைக்கிள் மோதியது. இந்த விபத்தில் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். விபத்து சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறும் இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சஜித் மீது தமிழர்களுக்கு நம்பிக்கை அதிகம். எமது கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச மீது தமிழ் மக்கள் கொண்ட நம்பிக்கை அதிகமாகவே உள்ளது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பிரதான அமைப்பாளர் உமாச்சந்திர பிரகாஷ் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. 24 வருடங்களுக்கும் மேலாக கடனுக்குரிய வட்டியை செலுத்தாத முன்னாள் அமைச்சர் சுசந்தகுமார MP சபையில் தகவல். கமநல சேவை மத்திய நிலையத்தில் அமைந்துள்ள குழு சபைகள் ஊடாக முன்னாள் விவசாய அமைச்சர் SM Chandrasena 2001ஆம் ஆண்டில் பெற்றுக்கொண்ட 12,75,000 தொகைக்கு இதுவரை வட்டி செலுத்தப்படவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் சுசந்தகுமார நவரத்ன தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. விவசாயிகளுக்கு வழங்காமல் திருடப்பட்ட உரமானிய பணம் சபையில் பிரதி அமைச்சர் தகவல் என்ற செய்தியும், சுகாதார நிபுணர்கள் சங்கத்தின் வேலை நிறுத்தம் நியாயமற்றது, சுகாதார அமைச்சர் சபையில் காட்டம் என்ற செய்தியும், விகாரைகள் புனரமைக்கப்படுவது போல் ஏனைய மத ஆலயங்களும் அபிவிருத்தி, அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேசபந்து தென்னகோனை தேட மேலும் 4 விசாரணை குழுக்கள், குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடவடிக்கை என்ற செய்தியோடு, கிராண்ட் பாஸ் துப்பாக்கிச்சூடு 2 இளைஞர்கள் காயம் என்ற ஒரு செய்தி. கிராண்ட் பாஸ் நாகலகம் வீதி பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 2 இளைஞர்கள் காயமடைந்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தெய்வம் தந்த வயிறு இது, சபையில் சாமர சம்பத். நானும் எனது வயிற்றை குறைப்பதற்காக நடக்கிறேன், குறையவில்லை, அதற்காக நான் என்ன செய்வது? எனது வயிறு இங்குள்ளவர்களுக்கு பிரச்சனை என்றால் என்னதான் செய்வது? இந்த வயிறு தெய்வம் தந்த வயிறு என்று பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் சிறப்புரிமை பிரச்சனையை நேற்று செவ்வாய்க்கிழமை எழுப்பிய அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். முன்னதாக சிறப்புரிமை பிரச்சனையை முன்வைத்த எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க சமீபத்தில் நடைபெற்ற கோப் குழு கூட்டத்தின் போது தன்னை பதுல்லே படா என்று குறிப்பிட்ட ஹோப் உறுப்பினர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு சபாநாயகரிடம் வலியுறுத்தினார். பதுல்லே படா என்று கோப் உறுப்பினர் குறிப்பிட்டது தெளிவாக தெரிகிறது. ஏனெனில் பதுளை மாவட்டத்தில் பெரிய வயிறு கொண்ட வேறு எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை. அமைச்சர் சமந்த வித்யாரத்ன உட்பட பதுளையில் உள்ள மற்றவர்களுக்கு வயிறு இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது என்றும் சாமர சம்பத் தசாநாயக்க கூறினார். கோப் உறுப்பினர்களுக்கு நீங்கள் அறிவுரை வழங்க வேண்டும், கூட்டங்களின் போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று அவர் மேலும் கூறினார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. குஷ் போதைப் பொருட்களுடன் இந்திய தம்பதியர்கள் சிக்கினார்கள் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஈச்சம்பழம் வழங்க மறுத்த மௌலவி மீது தாக்குதல் என்ற செய்தி, ஜனவரியில் 1 டிரில்லியன் ரூபாய் கடனாக பெறும் அனுர அரசாங்கம் என்றவாறும் உள்நாட்டு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ள. தொடர்ச்சியாக மியன்மாரில் இருந்து 14 இந்தியர்கள் மீட்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், முன்னாள் ஜனாதிபதி ரணிலை கைது செய்வது சாத்தியமற்றது கூறுகிறார் உதய கம்மன்பில என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உட்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் அனுமதியின்றி மணல் ஏற்றி சென்றவர் கைது, புதுக்குடியிருப்பில் சம்பவம். அனுமதி பத்திரமின்றி மணல் ஏற்றி சென்ற 39 வயதுடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒருவர் புதுக்குடியிருப்பு போலீசாரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும், ஜனாதிபதி செயலகத்தின் ஜீப் வண்டியில் வெடிபொருட்கள், விமானப்படை வீரர் உட்பட இருவர் கைது, உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு புதிய ஆணையாளர் நியமனம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது.
விளையாட்டு செய்திகளுக்குள் யாழ் மாவட்ட கரப்பந்தாட்ட சங்கம் நடாத்தும் தகுதிகான் சுற்று போட்டிகள் இன்றைய போட்டிகளாக புத்தூர் வளமதிர் விளையாட்டுக் கழகம் எதிர் கிரடாவில் ஐக்கிய விளையாட்டுக் கழகம், அதே நேரம் அளவெட்டி மத்திய விளையாட்டுக் கழகம் எதிர் யாழ் பல்கலைக்கழக அணி என்று அந்த கரப்பந்தாட்ட போட்டி தொடர்பான போட்டி விடயங்களும் காணப்படுகிறது. தேசிய எறிபந்தாட்ட அணிக்கு யாழில் இருந்து 4 வீராங்கனைகள் தெரிவு, சாம்பியன் பட்டத்தை வென்ற யுனைடெட் அணி என்ற செய்திகள் வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் பச்சை குத்தினால் வேலை இல்லை, இலங்கை போலீசாரின் அறிவிப்பு. உடலில் எங்கும் பச்சை குத்தி கொண்டிருப்பவர்கள் போலீஸ் துறையில் வேலைக்கு தகுதி பெற மாட்டார்கள் என போலீஸ் தலைமை பரிசோதகர் மனோஜ் சமரசேகர குறிப்பிட்டிருக்கிறார் என்று அந்த செய்தி. இதய நோயாளர்களுக்கான ஊசி மருந்து கொள்வனவு அமைச்சரவை அனுமதி. இதய நோய் உள்ள நோயாளிகளின் மரணத்தை தடுப்பதற்காக வழங்கப்படுகின்ற ஊசி மருந்தான டெனக்ரி பிளஸ் 40 மில்லிகிராம் ஊசி மருந்தை கொள்வனவு செய்வதற்காக இலங்கையை சேர்ந்த நிறுவனம் ஒன்றுக்கும் குறித்த ஒப்பந்தத்தை வழங்க அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. 3 மாதத்தில் 25 சூட்டு சம்பவங்கள், 18 பேர் மரணம், இலங்கையில் சம்பவம் என்ற செய்தி. மியான்மரிலிருந்து மீட்கப்பட்ட இலங்கையர்கள். மியான்மரின் மியாவாடியில் உள்ள சைபர் கிரைம் என்ற இணைய குற்ற மையங்களிலிருந்து 14 இலங்கையர்கள் மீட்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளுக்குள் மன்னார் காற்றாலை திட்டம் மீளப்பெறப்பட்ட மனுக்கள், இலங்கை நிலைப்பாடு அதானிக்கு சாதகமானது. இந்திய அதானியின் இலங்கை காற்றாலை மின் உற்பத்தி நிலைய திட்டம் அமைக்கும் முடிவை ரத்து செய்யக்கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் உயர் நீதிமன்றத்திலிருந்து மீள பெறப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியும், உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை தமிழர் விடுதலை கூட்டணி. இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணி போட்டியிடப் போவதில்லை என அக்கட்சியின் செயலாளர் நாயகம் வி. ஆனந்த சங்கரி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், ஆளணி பற்றாக்குறை நிரப்புவதற்கு மத்திய சுகாதார அமைச்சிடம் கோர தீர்மானம். நெதர்லாந்து அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் வடக்கில் அமைக்கப்பட்டுள்ள 4 சிகிச்சை நிலையங்களின் செயற்பாடுகளையும் வினைத்திறனுடன் இயங்க வைப்பதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்றது என்ற செய்தியும் காணப்படுகிறது. சிறுபோக விவசாயிகளுக்கு உரமானியங்கள் என்ற செய்தி. பட்டலந்த அறிக்கை ரணில் கைதாக வாய்ப்பில்லை, உதயன் கம்மன் பிள்ளை சுட்டிக்காட்டு. அஸ்வசும கொடுப்பனவு திட்டத்தில் திருத்தம், அமைச்சரவை ஒப்புதல் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதிகரிக்கப்படும் பால்மாவின் விலை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் பால் மாவு பொருட்களின் விலையை 4.7 வீதத்தால் அதிகரிப்பதற்கு இறக்குமதியாளர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். அதன்படி இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பாக்கெட்டுகளின் விலை சுமார் 50 ரூபாவால் அதிகரிக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் இஸ்ரேலின் கோர தாக்குதலில் 200 பொதுமக்கள் உயிரிழப்பு, காசா சுகாதார அமைச்சு தெரிவிப்பு.
காசா மீது இஸ்ரேல் நேற்று அதிகாலை நடத்திய வான் தாக்குதல்களில் 200க்கும் மேற்பட்ட காசா மக்கள் கொல்லப்பட்டதாக காசா சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி. பூமிக்கான பயணத்தை ஆரம்பித்தார் சுனிதா. சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து டிராகன் விண்கலம் மூலமாக பூமிக்கு சுனிதா வில்லியம்ஸ் தமது குழுவினருடன் புறப்பட்டார்கள். இவர்கள் இன்று அதிகாலை 3:27 மணிக்கு அமெரிக்காவில் உள்ள புளோரிடாவில் தரையிறங்குவார்கள். இதன் மூலம் சுனிதா வில்லியம்ஸ் உட்பட்ட குழுவினரின் 9 மாத பயணம் முடிவுக்கு வருகிறது என்ற செய்தி காணப்படுகிறது. அதே நேரம் இன்று அதிகாலை 3:27 மணிக்கு சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் பூமியை வந்தடைந்தார் என்றும் நாங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடியதாகவும் இருந்தது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் ஜனவரியில் மட்டும் 1 டிரில்லியன் ரூபாவை கடனாக பெற்ற அரசு, இலங்கை மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவிப்பு. அனுர அரசாங்கம் கடந்த ஜனவரி மாதம் மாத்திரம் 1 டிரில்லியன் ரூபாவை கடனாக பெற்றுள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவிக்கின்றன. திரைசேரி உண்டியல்கள் மற்றும் முறிகள் மூலம் அரசாங்கம் இந்த கடனை பெற்றுள்ளதாக மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் ராஜினாமா என்ற செய்தி. வனவள வன உயிரிகள் திணைக்களத்தால் வடபகுதி அதிகம் பாதிப்பு, ஆளுநர் சுட்டிக்காட்டு. வனவள வன உயிரிகள் திணைக்களங்களினால் வடமாகாணத்தில் அதிகூடிய பாதிப்பு இருப்பதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார். நேற்று ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்வின் போது கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் உள்ள மக்களின் மீள்குடியமர்வு, விவசாயம், அபிவிருத்தி உட்பட்ட பல்வேறு விடயங்களுக்காக இவ்விரு திணைக்களங்களின் செயற்பாடுகள் அமைந்திருக்கின்றன எனவும் ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். வடமாகாணத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியினை முழுவதுமாக பயன்படுத்த வேண்டும். வடமாகாணத்துக்கு அதிகளவான நிதி பல்வேறு வகையில் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றை ஒருங்கிணைந்தும் விரைவாகவும் நிறைவேற்ற வேண்டும் என அமைச்சர் இ. சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக அரசியலுக்கு அப்பாற்பட்ட தமிழர் சபை தேவை என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். 25,000 வெற்றிடங்கள் கல்வித்துறையில் காணப்படுகின்றன. உயர் நீதிமன்றம் வழக்கால் பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்ய முடியவில்லை, பிரதமர் தெரிவிப்பு. வலம்புரியுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் வரி கொள்கை இலங்கைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த என்ற செய்தி. யாழில் 17 உள்ளூராட்சி சபைகளுக்கு 123 அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருக்கிறது. வீடு புகுந்து மோட்டார் சைக்கிள் திருடியவருக்கு மறியல், வட்டுக்கோட்டை போலீசார் அதிரடி என்ற செய்தியும். யாழ் பல்கலைக்கழகின் பட்டமளிப்பை முன்னிட்டு ராமநாதன் வீதி ஒரு வழிப்பாதையாகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் வருடாந்த பட்டமளிப்பு விழாவை முன்னிட்டு ராமநாதன் வீதியானது கலட்டி சந்தியிலிருந்து பரமேஸ்வரா சந்தி நோக்கியதான ஒரு வழி போக்குவரத்துக்கு மட்டுமே இன்று முதல் 4 நாட்களுக்கு, அதாவது 19, 20, 21, 22, 22ஆம் தேதி வரை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை அனுமதிக்கப்படும். இக்காலத்தில் இவ்வீதியினை பயன்படுத்துவோர் மற்றும் ஒழுங்கினை கை கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் என யாழ் மாநகர சபை அறிவித்திருக்கிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரி பத்திரிகையின் இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல், குழந்தைகள் உட்பட 100 பேர் உயிரிழப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி உலக செய்திகள் பக்கத்தில் காணப்படுகிறது. தொடர்ச்சியான உலக செய்திகளுக்குள் இத்தாலியில் வெள்ளப்பெருக்கு, இத்தாலியின் வடக்கு பகுதியில் பெய்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. முதல் குற்றவாளி ஸ்டாலின் தான். டாஸ்மாக் கடைகளில், அதாவது அரச மதுக்கடைகளில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் படத்தை ஒட்டுவோம் என்று இனி தமிழகத்தில் போலீஸ் துறையை தூக்க விட மாட்டோம். டாஸ்மாக் விவகாரத்தில் முதல் குற்றவாளி ஸ்டாலின் தான் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார் என்றவாறு தமிழக செய்திகள் இங்கே காணப்படுகிறது. உக்ரைன் ஆயுத படைகளின் புதிய தலைவர் நியமனம், ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அறிவிப்பு என்ற செய்தியோடு, கத்தோலிக்க திருச்சபையை சீர்திருத்த 3 வருட திட்டம் பாப்பரசர் அனுமதி வழங்கினார் என்ற செய்தியும், சிரியாவில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், 2 பலி, 19 பேர் படுகாயம், ரூபாய் 1365 கோடி வரி செலுத்திய அயோத்தி ராமர் கோயில் என்றவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இந்தியாவில் உள்ள அயோத்தி ராமர் கோவில் அறக்கட்டளை சார்பாக கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் அரசிற்கு இலங்கை மதிப்பில் ரூபாய் 1365 கோடி ரூபாய் வரி செலுத்தப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசம் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டலாம் என்று கடந்த 2019ஆம் ஆண்டு நவம்பரில் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த நிலையில் 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினார். கடந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோயில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதன் பிறகு ராமர் கோயில் நாள்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். இதனால் அரசிற்கு வருமானம் அதிகரித்துள்ளது என்றவாறு உலக செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் போலீசாரின் அடாவடியை கண்டித்து நகரசபை ஊழியர்கள் நேற்று போராட்டம். போலீசார் அடாவடியை செயற்பாடுகளை கண்டித்து திருகோணமலை நகரசபை ஊழியர்கள் நேற்று காலை போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்று புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே காணப்படுகிறது. மூதூரில் கிராமத்திற்குள் நுழைந்த காட்டு யானைகள் அட்டகாசம் என்ற செய்திகளும், அதானியுடன் தொடர்ந்தும் போகிறது பேசுகிறது இலங்கை அரசு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் குறித்து என்ற செய்தியோடு, ஆனந்த விஜயபாலவின் எம்பி பதவிக்கு எதிரான மனு தீர்ப்பு மே 5ஆம் திகதி என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு முட்டுக்கட்டையாக இரு திணைக்களங்கள், வடக்கு ஆளுநர் பகிரங்க குற்றச்சாட்டு. வனவள திணைக்களம், வன உயிரிகள் திணைக்களத்தால் வடக்கு மாகாணம் அதிகளவான பாதிப்புகளை சந்தித்துள்ளது. இவை தொடர்பில் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார். வடக்கு மாகாணத்துக்கு அதிகளவான நிதி பல்வேறு வகையிலும் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றை வினைத்திறனாகவும் ஒருங்கிணைந்தும் விரைவாகவும் நிறைவேற்றுவதற்கு தொடர்பாக கடத்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் சந்திரசேகரன் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநருக்கு இடையிலே நேற்று சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய முதன்மை செய்தியாக குருந்தூர் மலை விவகாரம் ஆராய்வதற்கு தனிக்குழு, பிரச்சனைகள் தீர்க்கப்படும் வரை ஆராய்ச்சி பணிகளுக்கு தடை என்ற செய்திதான் இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகிறது. விரிவாக பார்க்கையில் முல்லைத்தீவு குருந்தூர் மலை விவகாரம் தொடர்பில் ஆராய்வதற்கு விசேட குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு உருவாகியுள்ள பிரச்சனைகள் தீர்க்கப்படும் வரையில் ஆராய்ச்சி பணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளாக இவ்வருடத்தில் 2.3 டிரில்லியன் அரசுக்கு கடன் என்ற செய்தியும், திஸ்ஸவிகாரைக்கு பொறுமையுடன் தீர்வு, தையிட்டி திஸ்ஸவிகாரைக்கு பொறுமையுடன் தீர்வு காணப்படும் என்று அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும், கட்சியின் உறுப்புரிமை விவகாரம் சிவமோகனின் மனு மீது நாளை நீதிமன்ற முடிவு. இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்புரிமையில் இருந்து தம்மை இடைநிறுத்தியமை தொடர்பில் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் மருத்துவர் எஸ். சிவமோகன் தாக்கல் செய்த வழக்கின் மீது நாளை நீதிமன்றம் தனது முடிவை அறிவிக்கும் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக உள்ளூராட்சி தேர்தல் யாழில் நேற்று மாலை வரை 159 தரப்புகள் கட்டுப்பணம் என்ற செய்தியும், மோட்டார் திருட்டு ஒருவர் மறியலில் என்று நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த செய்தி, போதை மாஃபியாக்களை அழிக்க புதிய சட்டங்கள் ஜனாதிபதி அனுர உறுதி என்ற செய்தி இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவது உறுதி, அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு என்ற செய்தியும், மதத்தலங்கள் அனைத்திலும் பாகுபாடில்லாத அபிவிருத்தி என்று நாங்கள் எனவே விரிவாக பார்த்த செய்தி, பணிப்புறக்கணிப்பு போர் சுகாதார சேவை நேற்று முடக்கம், துணை மருத்துவ மற்றும் சுகாதார ஊழியர்களின் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் காரணமாக வடக்கு கிழக்கு உட்பட நாடளாவிய ரீதியில் நேற்று மருத்துவ சுகாதார சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. சுகாதார ஊழியர்களின் மேலதிக கொடுப்பனவுகள் உறுதி செய்யப்பட வேண்டும், ஊதிய உயர்வு வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து உதயன் பத்திரிகையின் முற்பக்கத்தில் வரக்கூடிய முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக, இவையில் என்னதான் ஆராய்ந்தாலும் கடைசியில விகாரைக்கு தானே சப்போர்ட் பண்ணுவினம் கண்டியலோ என்றவாறு உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் முற்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய ஏனைய முற்பக்க செய்திகளாக அதானி மன்னார் காற்றாலை மின் திட்டத்துக்கு எதிரான 5 மனுக்கள் வாபஸ். மன்னாரில் காற்றாலை மின் நிலையத்தை இயக்குவதற்கு Adani green energy Sri Lanka limited நிறுவனத்துக்கு அனுமதி வழங்குவதை தடுக்க உத்தரவிட்ட கோரி தாக்கல் செய்யப்பட்ட 5 அடிப்படை உரிமைகள் மனுக்கள் நேற்று உச்ச நீதிமன்றத்தில் திரும்ப பெறப்பட்டிருக்கின்றன. அந்த செய்தி. ஏப்ரலில் பால்மா விலை உயரும், கடல் கடந்த பெட்ரோலிய ஆய்வுப் பணிகளை அரசு தொடங்கும் என்ற செய்தியும், கோதாவின் உத்தரவு சட்டவிரோதமானது, உச்ச நீதிமன்றம் அதிரடி என்று ஏலவே பார்த்த செய்தி உண்டு. பேராயரின் ஆதங்கம் நியாயமானதுதான், சூத்திரவாதிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள். விஜயபாலவின் எம்பி பதவி பறிபோகுமா, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு.
இன்று அதிகாலையில் பூமியில் கால் பதிக்கும் சுனிதா வில்லியம்ஸ் என்ற செய்தியும், இலங்கையில் காற்றாலை திட்டம் அதானி குழுமம் இன்னும் ஆர்வமாக உள்ளது என்ற ஒரு செய்தி, 30 வருடமாக வடக்கு சுகாதாரத்துறையில் ஆளணி மறுசீரமைப்பு நடைபெறவில்லை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதே நேரம் உட்பக்க செய்திகளுக்குள் இலங்கை இந்தியா இடையே பாலம் அமைப்பது எப்போது, பிரியாணி கடைகளை திறப்பதால் மட்டும் வேலை வாய்ப்பு கிட்டுமா, இலங்கை இந்தியா இடையில் பாலம் எப்போது அமைக்கப்படும் என கேள்வி எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மேற்படி பாலம் அமைக்கப்பட்டால் வடக்கு கிழக்கு மக்களுக்கு சாதகமான பயன்கள் கிடைக்கும் எனவும் கூறியுள்ளார். மேலும் வடக்கு கிழக்கில் பிரியாணி கடைகளை திறப்பதால் நமது இளைஞர்கள் யுவதிகளுக்கு தொழில் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க முடியாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் நாடாளுமன்றத்தில் கூறியிருக்கிறார் என்று செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய இறுதி பக்க விளையாட்டு செய்திகளை பார்க்கையில் ஹரி புரூக் வெளியே, தசுன் சாணக்க உள்ளே. இலங்கை அணியின் சகலதுறை வீரர் தசுன் சாணக்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் இணைந்திருக்கிறார். இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் 18வது தொடர் மார்ச் 22ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியிலிருந்தும் ஹரி புரூக் அவர்கள் வெளியேறியுள்ள நிலையில் அவருக்கு பதிலாக இலங்கையினுடைய வீரர் தசுன் சாணக்க உள்ளுழைந்திருக்கிறார் என்று அந்த செய்தியும், டெல்லி அணியின் துணைத் தலைவரான டூப்ளசிஸ் இரண்டாவது T20 போட்டி பாகிஸ்தானை வீழ்த்தி நியூசிலாந்து முன்னிலை என்ற செய்தியும், மகளிர் T20 cricket New Zealand இலங்கை மோதிய தொடர் சமநிலையில் முடிந்தது என்ற ஒரு செய்தியும், காயத்தால் விலகும் Umran Malik. Indian Premier League cricket போட்டியில் நடப்பு சாம்பியன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் பவுலர் உம்ரான் மலிக் காயம் காரணமாக இந்த சீசனிலிருந்து விலகுகிறார் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் தினக்குரல் பத்திரிகையுடைய இன்றைய முக்கிய செய்திகளாகவும் புலந்திருக்கக்கூடிய ஏனைய பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவெளி பிறகு மீண்டும் சந்திக்கலாம்.